Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற முருங்கை மரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது முருங்கைக்காய் சீசனுங்கிறதுனால அவ்வளோ முருங்கைக்காய் நல்லா வளர்ந்து வந்துருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் பறிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இப்போ முருங்கைக்காயை வச்சு ஒரு புது டிஷ் பண்ணலான்னு ஒரு அஞ்சு முருங்கைக்காயை மட்டும் இதுலேருந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு அஞ்சு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கொத்தமல்லி, புதினா வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறத பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் மூணு மூணாக சேர்த்துக்கலாம். ஏலக்காய் மட்டும் ஒன்று சேர்த்துக்குருவோம். ரெண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு, போதும். இந்த டயத்தில் நம்ம முருங்கைக்காயை போட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லியை வந்து அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். அதனால தான் நம்ம வந்து முதையே போடுறோம் கொத்தமல்லியை. கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். முருங்கைக்காயில் கிரேவி, தொக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்போம், பொரியல். இது வந்து பிரியாணி பண்ணும்போது ஒரு புதுசாக இருக்கும். இப்போ வந்து புதினாவை சேர்த்துக்கலாம். புதினாவை சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருவோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷமாவது வதக்கினா தான் அதோட பச்சை வாசனை வந்து போகும். நல்லா வதக்கிடுவோம்.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த டயத்தில் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு மிளகாய் பொடியை. இப்போது நம்ம வந்து தயிர் எடுத்து இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். தயிர் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் அதை எடுத்து சேர்த்து விட்டுக்கலாம். தக்காளியோட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா தக்காளியை வந்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த டயத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசி போட்டிருக்கோம், நாலு கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அந்த தக்காளி, வெங்காயம், முருங்கைக்காய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். மசாலாலாம் நல்லா ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த டயத்தில் நம்ம ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்துருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நடுவில் போடணும். நடுவில் சேர்த்தா தான் அது பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா கரெக்டாக வேகமாக ஹீட்டாகி மசாலா பிடிக்கும் அந்த ரைஸு. அதுக்கு தான் இப்போ நல்லா கலந்து விட்ருவோம்.
அப்படியே மெதுவாக கிண்டணும், இல்லாட்டி அரிசி உடஞ்சிரும். அதுக்கு தான் நல்லா பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வர்ற வரைக்கும் ரைஸுக்கும் தண்ணிக்கும் நல்லா ஈக்குவலாக வரணும். கரெக்டாக வந்துருச்சு ஈக்குவலாக. இந்த டயத்தில் நம்ம வந்து தம் போட்டுடலாம். கரெக்டாக பத்து டு பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் தம் போட்டுடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா சமமாக வந்துருச்சு. நம்மளுக்கு உப்பு காரம் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டயத்தில் டெஸ்ட் பண்ணிவிட்டு வேணா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தம் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் முழுசு முழுசாக வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். மொதல் வந்து தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். நல்லா ரைஸ் எல்லாம் முழுசு முழுசாக வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, ஒரு புது விதமான டிஷ்ஷில். நம்ம வந்து ஒரு தம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸை கிளறணும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. நல்லா ரைஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக இருக்குன்னு. சூப்பரான முருங்கைக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.